ஆரம்பிக்கலாங்களா? ஆரம்பிக்கலாங்களா?
குழம்பு சட்டி.
அந்த சட்டியை இங்கே போட்டுக்கிட்டோம்.
ஏய்,
சொல்லுங்க சாமி, சொல்லுங்க சாமி. அதான் ஊர் கொண்ட சாமி சாமி, அவர் குறைய தீரு சாமி, குறைய தீரு சாமி. 90 எடுக்காத சாமி, குறைய தீர்த்துட்டு 90 போடு சாமி. சாமி சேர்த்து வச்சுட்டாரு, உன் குறைய தீர்த்து வச்சுட்டாரு, சேர்த்து வச்சுட்டாரு.
ஒரே ஒரு வேண்டுதல் கொடுங்க, மூணாவது ஒரு குழந்தை வேணும். ஒரு குழந்தை பாக்கியம் கொடுங்க சாமி, நல்லா இருக்கும். உங்களுக்கு என்னனாலும் செய்யறோம்.
ஐயா, 7 ஆக்கிருங்க சாமி. சாமி 7. ஒண்ணு நீங்க எடுத்துக்கிட்டா 6 அவருக்கு போதுமா?
சரி பேரு கடிங்க.
ஐ, ஒரு கொண்ட நெருப்பு கொண்ட வர்றோம்.